கொண்டிருக்கிறானா? நல்லா கேள் மனைவியே, நல்லா கேள் புருஷனே, உன் மனைவி உன்னை விட்டு வேறொரு கள்ள உறவுல இருக்கிறாளா? அது ஏன் என்று தெரியுமா? அவளுக்குள்ளாய் கிரியை செய்கிற இச்சையானது, அந்த இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். அந்த பாவமானது உங்களை நரகத்துக்குள்ளாய் கொண்டு போய்விடும். இந்த பாவத்திலிருந்து எப்படி நீங்கள் விடுதலையாவீர்கள்? நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள். வேற எந்த தெய்வமும் உங்களை விடுதலையாக்க முடியாது.
ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
பாவத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடிய ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம். நாங்கள் ஜாதியை பேசவில்லை, நாங்கள் மதத்தை பேசவில்லை, நாங்கள் மதத்தை பிரசங்கிக்கவில்லை, இந்த மதத்தை விட்டு அந்த மதத்தை மாறுங்கள் என்று சொல்லவில்லை.
ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
இயேசு கிறிஸ்து என்ற தெய்வம் நன்மை செய்கிற தெய்வம்.
ரொம்ப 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 நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
இயேசு ஒருவரே நன்மையானவர். இயேசு கிறிஸ்து ஒருவரே அவர் நல்லது செய்கிற தெய்வம் என்று நாங்கள் எங்களுக்கு செய்த நன்மையை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறோம். நல்ல காதை கொடுத்து கேளுங்கள். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நேசித்தால் அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள்.
எங்கள் இயேசு நல்ல இயேசு,
இயேசு கிறிஸ்துவை அல்லாது நீங்கள் பரலோகத்துக்குள்ளாய் செல்ல முடியாது. கால சமயமாய் இருக்கிறது.
நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நம்ம ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோம். 45 பேர் ஒரு பில்டிங்ல நடந்த விபத்தில் இறந்து போய்விட்டார்கள். அவ்வளவுதான். அவர்களுக்குள்ளாய் ஒரு ஆத்துமா இருக்கிறது. நல்லா கேளு, உனக்குள்ளாய் ஒரு ஆத்துமா இருக்கிறது. ஆவி, ஆத்துமா, சரீரம். ஒரு மனுஷனுக்குள்ளாய் மூன்று காரியங்கள் இருக்கிறது. அந்த ஆத்துமா எங்கே போகிறது என்பதுதான் கேள்வி. உன் ஆத்துமா எங்கே போக போகிறது?
கண்ணீரை துடைத்து கவலையை போக்குவார், அருகிலே வந்து ஆறுதல் தருவார்.
உன் ஆத்துமா பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால் நீ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் தான் ஆண்டவர் உன்னை பரலோகத்துக்குள்ளாய் கொண்டு செல்ல முடியும். நல்லா கேளுங்கள். எங்களுக்கு பைத்தியம் பிடித்து நாங்கள் பேசவில்லை. நாங்கள் பைத்தியக்காரர் அல்ல. சிலுவை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு தான் பைத்தியமாய் இருக்கிறது.
எங்கள் இயேசு நல்ல இயேசு,
நல்லா கேள் மகனே, மகளே, உனக்காக இயேசு சிலுவை சுமந்தார், உனக்காக ரத்தம் சிந்தினார், உனக்காக மரித்தார், உனக்காக எல்லா அசிங்கத்தையும் தாங்கினார்.
நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
உன்னையும் அவர் நேசிக்கிறார். எங்களை நேசித்த தெய்வம் உங்களையும் நேசிக்கிறார். நல்லா கேள், இயேசு உன்னை நேசிக்கிறார்.
ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
இயேசு உன்னை அழைக்கிறார். நீ இயேசுவிடத்திலே ஓடி வா, என்னிடத்திலே வா, உன் இருதயத்தை எனக்கு கொடு என்றுதான் இயேசு கிறிஸ்து கேட்கிறார். உன் பொன்னை கேட்கவில்லை, உன் பொருளை கேட்கவில்லை, உன் சொத்தை கேட்கவில்லை, உன் நகையை கேட்கவில்லை, உன் ஆஸ்தியை கேட்கவில்லை, உன் இருதயத்தை தான் அவர் கேட்கிறார். நல்லா கேள், இலவசமாய் பெற்றோம், நாங்கள் உங்களுக்கு இலவசமாய் கொடுக்கிறோம்.
சத்திய வெளிச்சம் அவர்தான் அன்றோ, உந்துக்க நாட்கள் முடிந்தன வன்றோ.
சத்தியத்தை நாங்கள் பெற்றோம், அந்த சத்தியத்தை உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். சத்தியத்திலே நாங்கள் விடுதலையானோம், அந்த சத்தியத்தை உங்களுக்கு பிரகசிக்கிறோம். நல்லா செவி கொடுத்து கேளுங்கள். இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன், அவர் அல்லாது வேற ஒரு தெய்வம் அல்ல.
எங்கள் இயேசு நல்ல இயேசு,
அவரை தேடுங்கள். வாலிப பிரயாசத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. உன் வாலிப பிரயாசம் எப்படியா இருக்கிறது? உன்னுடைய அழகினாலே நீ மற்றவர்களை மயக்கிக் கொண்டிருக்கிறாயா?
ஏய் நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
உன்னுடைய அழகானது நீ பரிசுத்தமாய் காத்துக் கொண்டிருக்கிறாயா என்பதை நீ நினைத்துக்கொள். என்னுடைய அழகு எப்படி நான் மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறேன்?
ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
பியூட்டி பார்லர்ல போய் மெயின்டைன் பண்றியா, இல்ல பரிசுத்தமாய் இருந்து மெயின்டைன் பண்றியா? அதை நீ நன்றாய் கேட்டு நல்லா செவி கொடுத்து கேள். எந்த ஒரு ஆணையும் மயப்பதற்கு உன் அழகை தேவன் உனக்கு கொடுக்கவில்லை. எந்த ஒரு பெண்ணை மயப்பதற்கு உனக்கு அழகை தேவன் கொடுக்கவில்லை. நீ பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றுதான் உன்னை ஜீவனோட கூட வைத்துக் கொண்டிருக்கிறார்.
முழு மனதோடு அவரிடம் ஓடிவா, மன்னிப்பு வழங்கும் வள்ளலை தேடிவா.
உனக்குள்ள அநேக நாள் நோய் இருந்து கொண்டே இருக்கிறதா? நல்லா கேள், பாவத்தினாலே நோய் வரும், பாவத்தினாலே நோய் நிச்சயமாய் வரும். உனக்குள்ளாய் அநேக நாள் ஒரு நோய் துன்புறுத்திக் கொண்டிருக்கிறதா? உன் நோயினால் நீ பாதிக்கப்பட்டிருக்கிறதா? அநேக நாள் சுகர்னாலே இருக்கிறாயா?
எங்கள் இயேசு நல்ல இயேசு,
அநேக நாள் ஹார்ட் பேஷண்டா இருக்கிறாயா? அநேக நாள் வயிற்று வலியா இருக்கிறாயா? நல்லா கேள் மகளே, மகளே, அந்த நோய்க்கு காரணம் பாவத்தினாலே வருகிறது.
நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
அதை விட்டு நீ விடுதலையாக வேண்டும் என்றால் உன் பாவத்தை அறிக்கை செய்து இயேசுவிடத்திலே சொன்னால் அவர் அந்த பாவத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பார்.
ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
நீ பாவத்திலிருந்து விடுதலை பெற்றால் நிச்சயமாய் உனக்கு இந்த நோயிலிருந்து சுகம் கிடைக்கும். உன் நோயிலிருந்து நீ விடுதலை ஆக வேண்டும் என்று விரும்பினால், நீ பாவத்தை விட வேண்டும் என்று விரும்பினால், நீ இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஓடி வா, எங்களிடத்தே வாருங்கள், உங்களுக்காக நாங்கள் செபிப்போம், உங்கள் பாவங்களுக்காய் தேவனிடத்திலே மன்றாடுவோம்.
பணம் பொருளின்றி இலவசமாக அவர் அன்பை சுவைத்திட வேகமாய் வாங்க.
நன்றாய் கேளுங்கள், செவி கொடுத்து கேளுங்கள். உன் கண்ணானது, தேவன் வேதம் சொல்லுகிறது, உன் கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது என்று சொல்லுகிறது. உன் கண் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? உன் கண் டிவியில என்ன பார்க்கிறது? உன் கண் சினிமா தியேட்டர்ல என்ன பார்க்கிறது?
எங்கள் இயேசு நல்ல இயேசு,
நீ ரகசியமாய் மொபைல் போன்ல என்ன பார்க்கிறாய்? உன் மனைவிக்கு தெரியாம நீ ரகசியமா மொபைல் போன்ல என்ன பார்க்கிறாய்? உன் புருஷனுக்கு தெரியாம நீ ரகசியமா என்ன பார்க்கிறாய்?
நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
உன் கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது என்று தேவன் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், வேதம் சொல்லுகிறது, உன் கண் உனக்கு பாவத்தில் ஈடுபட்டால் உன் வலது கண்ணை நீ என்ன செய்ய?
ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
பிடுங்கி தரித்து போடு. நீ முழு சரீரத்தோடையும் நரகத்துக்குள்ளாய் போவதை பார்க்கிலும் ஒரு கண் இல்லாம நீ பரலோகத்துக்கு போவது நலம் என்று சொல்லுகிறார். உன் கை உனக்கு பாவம் செய்ய தூண்டுகிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வலது கையை தரித்து போடு, அதை வெட்டி போடு என்று சொல்லுகிறார். ஏனென்றால் உன் முழு சரீரமும் நரகத்துக்குள்ளாய் போவதை பார்க்கிலும் நீ ஒரு கை இல்லாதவனாய் பரலோகத்துக்கு போவது நல்லது என்று தேவன் சொல்லுகிறார். நல்லா கேள் மகனே, மகனே, மத்தேயு 5:28 வசனத்திலே இருக்கிறது, கண்ணு ஒரு பெண்ணை இச்சையா பார்க்கிற எந்த ஆணும் சரி, ஒரு பெண்ணை நீ இச்சையாய் பார்த்தால் அவளோட விபச்சாரம் செய்ததாயிற்று என்று சொல்லுகிறாய்.
வெள்ளம் போல் சத்துரு வந்திடும் போது வெற்றி கொடி ஏந்தும் வல்லவர் அவரே.
நீ நல்லா யோசிச்சு பார், எத்தனை பெண்ணை நீ இச்சையா பார்த்திருப்ப, எத்தனை ஆண்களை மகளே நீ இச்சையா பார்த்திருப்ப, எங்கெல்லாம் பார்த்திருப்ப, எது தெரியுமோ அதெல்லாம் பார்த்திருப்ப.
எங்கள் இயேசு நல்ல இயேசு,
நல்லா யோசிச்சு பார், உன் கண்ணே உன்னை நரகத்துக்குள்ளே கொண்டு போகிறதே, நீ பாவத்துக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, உன் இருதயம் உனக்குள்ளாய் கண்ட்ரோலா இருக்கிறதா?
நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
உன் இருதயத்தை உன்னால் கட்டுப்படுத்த முடிகிறதா?
ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
முடியாது. ஏனால் நீ உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த உலகம் உனக்கு பாவத்தை தான் சொல்லிட்டு கொடுக்கும். இந்த உலகத்திலே நாம் அநேக காரியங்கள் கற்றுக்கொள்வது பாவத்தை குறித்து தான் கற்றுக்கொள்கிறோம்.
ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு.
பரிசுத்தத்தை குறித்து எல்லாரும் கற்றுக் கொடுப்பதில்லை. பாவத்தை குறித்து தான் நிறைய பேர் கற்றுக் கொடுக்கிறார்கள்.
ரொம்ப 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 நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த
நல்லா கேள் தேவ ஜனமே, நீ பாவத்தை விட்டு மன திரும்ப வேண்டுமானால் நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, பாவங்களை எல்லாம் விட்டு உன்னை பரிசுத்த வாழ்வு வாழ அழைக்கிற தேவனிடத்திலே நீ வா மகனே. உன்னை இன்னைக்கே ஆண்டவர் மனம் திரும்ப செய்வார். உன்னை நீ அர்ப்பணி. நீங்க நாங்க இருக்கிறோம், உங்களுக்காக ஜெபிப்போம். நீங்கள் வந்து தேவனிடத்தில் ஜெபம் பண்ணிக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வேலை வெட்டி இல்லாமல் நாங்கள் இங்கிருந்து பேசவில்லை. எங்களுக்கும் அநேக காரியங்கள், அநேக வேலைகள், குடும்பங்கள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனாலும் உங்களை நாங்கள் நேசிக்கிறோம். நீங்களும் எங்களை போல மாற வேண்டும். எங்களை பரிசுத்தப்படுத்தின தேவன் உங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நல்லா காது கொடுத்து கேள் தேவ ஜனமே. இயேசப்பா சொல்லுகிறார், கவலைப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். அவர் ஒருவரே உண்மையான தெய்வம். அவர் ஒருவரே மாசில்லாத தெய்வம். அவர் ஒருவரே பரிசுத்தத்தை கற்றுக் கொடுக்கிற தெய்வம். அவர் ஒருவரே நித்திய ஜீவனை அளிக்கிற தெய்வம். இயேசு கிறிஸ்துவாகிய நீ, இயேசு கிறிஸ்துவாகிய இயேசுவை நீ அவரை விசுவாசித்தால் அப்பொழுது தேவனுடைய மகிமையை காண்பாய். நல்லா கேள். லாசரு என்கிற மகன் மரித்து போனான். அவன் செத்து 4 நாள் ஆகி போயிற்று. நல்லா கேள் தேவ ஜனமே, அந்த மகன் செத்து 4 நாள் ஆயிற்று. அவன் சகோதரி சொல்லுகிறாள், ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், கல்லறையை திறங்கள் என்று, கல்லை புரட்டி போடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அவளுடைய சகோதரி சொல்லுகிறாள், ஏசப்பா ஆண்டவரே, செத்து 4 நாள் ஆயிடுச்சு, நாற்றம் எடுக்குமே என்று சொல்லி சொல்லுகிறார். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நல்லா கேள் தேவ ஜனமே, நீ விசுவாசித்தால் இப்பொழுதே, இந்த நிமிஷமே, இந்த செகண்டே நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். அப்படி இயேசு கிறிஸ்து சொல்லி லாசருவே வெளியே வா என்று சொல்லி அழைத்தார். கட்டு போட்டு அந்த காலத்திலே கல்லுக்குள்ளாக வைத்து விடுவார்கள், ஒரு குகைக்குள்ளாக வைத்து விடுவார்கள். செத்து மரித்து போன படுத்து கிடந்த லாசரு 4 நாள் கழித்து உயிரோடே கூட திரும்பி வந்தான் அம்மா. அப்படியாய் உன்னுடைய வியாதியினாலே நீ செத்து கொண்டிருக்கிறாயா? உன்னுடைய பயங்கரமான நோயினால் நீ அனுதினமும் செத்து கொண்டிருக்கிறாயா? இந்த வியாதிக்கு என்ன முடிவு? யார் என்னை இந்த வியாதியிலிருந்து சுகப்படுத்துவார்? இந்த வியாதியிலிருந்து நான் எப்படி குணப்படுவேன் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? கவலைப்படாதே மகனே, இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி. இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசித்தால் அப்பொழுது அவர் உன் வியாதியிலிருந்து உன்னை விலக்குவார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் எகிப்துக்கு வரப்பண்ணின ஒரு வியாதியும் உன்னிடத்திலே வரப்பண்ணேன் என்று சொல்லுகிறார். அவர் நல்லவர்களுக்கு நல்லவர் தான், எல்லோருக்கும் நல்லவர் தான். அவர் நல்ல தேவன். அவரை விசுவாசியுங்கள். அவர் ஒருவரே மெய்யான தேவன். இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன்.